உங்கள் ஸ்டேட்மெண்ட் வந்து அது எப்படி அதை சமாளிக்கலாம்? இப்போ வந்து நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டாங்க, நிறைய அவங்களுக்குன்னு குடும்பம் ஆயிட்டு அதை எப்படி நியாயப்படுத்தி பூசி மொழுகலாம் அப்படின்னு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. பட் அதான் ஆனால் அது வந்து இயல்புக்கு ஒத்து வராத ஒரு ஸ்டேட்மெண்ட். அதை தான் நானும் சொல்கிறேன். கண்டிப்பாக அது வந்து அவங்களுடைய சுயநலத்துக்காக தான் அவரை வந்து அவருடைய வாழ்க்கையை அபகரிச்சிருக்காங்க. அவர் என்னதான் ஒரு ஆண் விரும்பினாலும் இவங்க சுயநலமாக தனக்கு அவர் தான் வேணும், அவர் ஒரு குடும்பமாக இருந்தான்னா, அவருக்கு குழந்தைகள் இருந்தான்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை காமிச்சோ அவரை மயக்கியோ இல்லை வந்து சம்வாட் பணம் காசு நான் வந்து ஒரு ஃபேமில் இருக்கேன் அப்படின்ற விஷயங்கள் காமிச்சு வெளியில் கொண்டு வர தான் பார்த்தாங்க. அவரை மேரேஜ் பண்ணலான்னு தான் பார்த்தாங்க. ஆனால் இறுதியாக என்னென்னா அவருடைய மனைவிக்கு தான் அது சாதகமாக முடிஞ்சது. ஏன்னா குழந்தைகள் இருக்காங்க, சட்டம் எல்லாமே அவங்களுடைய மனைவிக்கு சாதகமாக இருந்தது. ஸோ மனைவி சம்மதிக்காமல் இந்த திருமணத்தை அவர் பண்ண முடியாதுன்றதுனால இறுதியாக பிரபுதேவாவும் என்ன பண்ணிட்டாருன்னா மனைவியோட லாக் ஆயிட்டார்.